ஒரு நாள் வாய் பேச முடியாத தன் குழந்தையை அழைத்துக் கொண்டு வெளிநாட்டிலிருந்து ஒரு குடும்பம் பழனி நோக்கி காரில் வந்து கொண்டிருந்தது. அப்போது அந்த கார் கணக்கன்பட்டி வழியே வரும்போது பச்சை வேஷ்டி சட்டையுடன் தலைப்பாகையுடன் ஒரு பெரியவர் வழிமறித்தார். இவர்கள் பயத்துடன் இறங்கினர். அந்த பெரியவர் குழந்தையின் தாயை பார்த்து, இந்தாம்மா, போய் எதிரில் உள்ள கடையில் பிரியாணி வாங்கிட்டு வா என்றார். இவர்கள் முழித்துக் கொண்டிருக்க சுற்றியிருந்த ஊர் மக்கள், சாமி சக்தி வாய்ந்தவர், அவர் சொல்வதை செய்து விடுங்கள் என்றனர். இந்த குடும்பம் சுத்த சைவம் என்பதால் மூக்கை பிடித்துக்கொண்டு பிரியாணி வாங்கி வந்தார் அந்த பெண்மணி. இந்த சாப்பாட்டை உன் மகனுக்கு கொடு என்றார். அந்த பெண்மணியும் தடுமாற்றத்துடன் அந்த பொட்டலத்தை பிரிக்க பிரியாணி சாம்பார் சாதமாக மாறியிருந்தது. இந்த அதிசயத்தை கண்ட அந்த குடும்பம் அந்த பெரியவரை வணங்கிவிட்டு பழனி நோக்கி சென்றனர். அப்போது அவர்கள் காருக்கு எதிரில் ஒரு வண்டி வந்தது. அதை கண்ட அந்த சிறுவன், அம்மா வண்டி என்று கத்தினான். அந்த சிறுவனிடம் இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணி சாமியின் மகிமையை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார். அந்த குடும்பமே சாமி இருக்கும் திசையை நோக்கி வணங்கியது. இவ்வாறாக பலரின் கர்மவினை தீர்த்து அவர்களின் வாழ்க்கையை மாற்றியவர்தான் நம் சித்தர் கணக்கன்பட்டி மூட்டை சாமி.